ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் TAMIL இயல் 3 கவிதை நானிலம் படைத்தவர். இயற்றியவர் முடியரசன். முடியரசன் அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு சொன்னா துரைராசு. இவர்கள் வந்து தேனி மாவட்டம் பெரியகுளத்துல சுப்ராயலு சீதாலட்சுமி அம்மையாருக்கு வந்து 7/10/1920 அன்று பிறந்தாங்க. 3/12/1998 அன்று மறைந்திருக்காங்க. மொத்தம் 78 வயது வரை வாழ்ந்திருக்காங்க. இப்போ நம்ம ஏழுங்கிறது மறக்கல. இப்போ முடியரசன் இயற்பெயர் துரைராசுன்னு பார்த்தோம். துரைன்னு சொன்னோன்னா ஆங்கிலேயர்களை வந்து என்னன்னா துரை அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ அந்த காலகட்டத்துல என்னன்னு சொன்னோன்னா துரை போல என்ன செஞ்சாங்க, எழுந்தாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்ப 7, 10, 20 அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்து 3/12/1998, 7க்கு அடுத்து 8, 98 வயது, 78 வயது வரை வாழ்ந்தவங்கன்னு சொல்லிட்டு. இப்ப இவங்க வந்து என்னன்னு சொன்னா கடிதம், சிறுகதை, கவிதை, கட்டுரை, காப்பியம், இலக்கணம், தன்வரலாறு அப்படி பல நூல்களை வந்து இயற்றிருக்காங்க. நமக்கு வந்து ஒரு சில நூல்கள் தான் கொடுத்திருக்கு. இதை ஆனா நம்ம எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். என்னன்னு சொன்னா பூங்கொடி, வீரகாவியம்லாம் காப்பியங்கள். இந்த பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவியம் முதலிய நூல்களை எழுதியிருக்காங்க. இப்ப முடி இருக்குன்னு சொன்னோம்னா அந்த முடியில என்ன செய்வோம், கண்டிப்பா பூ வைப்போம். அந்த பூ வந்து என்னன்னு சொன்னோம்னா கொடி போல பாக்கிறதுக்கு ஒரு வீர காவியம் எழுதக்கூடிய இதா காணப்பட்டுச்சு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னா, அடுத்து காவிய பாவை, காவிய பாவைங்கிற அந்த கவிதையானது இயற்றினாங்க அப்படின்ட்டு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன் அவர்கள். இவங்களை பாராட்டியது யாரு அப்படின்னு சொன்னோம்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் இவ்வாறு பாராட்டியிருப்பாங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று. இப்ப நமக்கு பாடத்துல கொடுக்கப்பட்டது என்னன்னு சொன்னோம்னா புதியதொரு விதி செய்வோம்ங்கிற நூல்ல இடம்பெற்ற கவிதை தான் நமக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே என்னன்னு சொன்னோம்னா பாரதியார் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். பாரதியாருங்க வித்திலிருந்து, வித்துனா விதையிலிருந்து முளைச்சவர் தான் யாருன்னா பாரதிதாசன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாரதிதாசன்கிற செடியிலிருந்து தழைத்தவர் தான் யாருன்னா முடியரசன் அவர்கள். இப்ப இந்த முடியரசன் அவர்களை வந்து நம்ம நல்லா ஞாபகத்துல வச்சுக்கிடணும். முடியரசன் இயற்பெயர் வந்து துரைராசு. திராவிட நாட்டின் வானம்பாடி யாருன்னு சொன்னோம்னா வானத்தை நோக்கி இந்த முடியானது என்ன செஞ்சுட்டு பாடுனாப்புல அழகா பறந்துகிட்டு இருக்குன்னு கூட தொடர்புபடுத்தி ஞாபகத்துல வச்சுக்கலாம். வானம்பாடி முடியரசன் அவர்கள் இயற்றிய நூலுங்கும்போது டக்குன்னு முடியல பூ வைப்போம். அது ஒரு வீர காவியம் போல காவிய பாவையானவள் கவிதை இயற்றினான்னு ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அடுத்து என்னன்னு சொன்னா முடியரசன் வந்து புதியதொரு விதி செய்வோம்னு சொல்லிட்டு கவிதையானது இயற்றிருக்காங்க. அந்த கவிதையில உள்ளதான் நம்ம பாடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. தலைப்புல பாருங்க, நானிலம் கொடுத்திருக்கு, 4 நிலம். இப்ப நம்ம நிலங்கள் போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லி 5 நிலங்களை சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல என்னன்னா பாலையை தவிர்த்து மீதி 4 நிலங்களை தான் நம்மளுக்கு இந்த பாடத்துல எடுத்து கவிதையில எடுத்து சொல்லியிருக்காங்க. தொழிலும் வணிகமும் பழந்தமிழுடைய வாழ்க்கையை என்ன செஞ்சு உயர்த்திச்சு. தமிழருடைய வணிக மேன்மையை தான் நாம இப்போ இந்த கவிதையில அறிய போறோம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த தின்தோள் மரத்தால் வளப்படுத்தி. தின்தோள்ங்கிறது திண்மையான தோள் வலிமையினால அப்படின்னு பொருள்படும். மல்லெடுத்த அப்படிங்கும்போது வலிமை பெற்ற அப்படின்ட்டு, வலிமையான திண்மையான தோளுடைய மரம்ங்கும்போது அறத்தால வளப்படுத்தினாங்க. எதை?
காட்டுடைய பெருவெளியில உள்ள கல்லையும் முள்ளையும் நீக்கி வளப்படுத்தினா. வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடொன்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். ஊரு, நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையை பழந்தமிழனானவர்கள் பெற்றாங்க அப்படின்ட்டு. மாநிலத்தில் இருக்கு. மான பெரிய பெரிய நிலத்துல முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன். முல்லைங்கும் போது காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்ங்கும் போது வயலும் வயல் சார்ந்த இடமும், குறிஞ்சிங்கும் போது மலையும் மலை சார்ந்த இடமும், நெய்தல்ங்கும் போது கடலும் கடல் சார்ந்த நிலமும். அப்ப அந்த நான்கு நிலத்தையும் கண்ட பெரும் நாகரிக மாந்தன் தான் பழந்தமிழன் அவர்கள். ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான். என்னன்னு சொன்னா ஆழமான கடலையும் கடந்து வணிகம் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சும் சமர்ன்னு சொன்னா போர், தன்னை எதிர்த்து வந்தவங்ககிட்ட என்னன்னா போர் செய்து எளிமையான முறையில வாழ்க்கையில வெற்றியோடு கடந்து சென்றாங்க. சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். பனியினால சூழ்ந்த இமயமலையும் தன் வெற்றி கொடியை என்ன வெற்றி பெற்று தன்னுடைய வெற்றி கொடிய இப்போ அதுல வந்து என்ன செஞ்சாங்க, நிலைநாட்டினாங்க, நட்டி வச்சாங்க அப்படின்ட்டு. முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான். ஆழினா கடல், கடலுக்குள்ள போய் முத்தெடுத்தான். தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதல் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான். களமேறி வந்தவன் தான். களம்ங்கிறது என்னன்னு சொன்னா கப்பலை குறிக்கக்கூடியது. எக்களிப்பு அப்படிங்கும்போது பெரும் மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. பெரும் மகிழ்ச்சியோட என்ன செஞ்சாங்க, கப்பல்ல ஏறி கண்டங்கள் தோறும் என்ன செஞ்சாங்க, ஏலம் மிளகு அதெல்லாம் வணிகம் செய்தாங்க. அது மட்டும் இல்லாம உலகத்தையே அஞ்சாம வலம் வரக்கூடியவங்களா காணப்பட்டாங்க. அதான் அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். சான்றோர் அஞ்சக்கூடிய தீமையெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, அவங்களும் அஞ்சி விலக்கி வாழக்கூடியவங்களா காணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடியரசனானவர் அருமையான முறையில இந்த கவிதையை இயற்றியிருக்காங்க. மல்லெடுத்து வலிமை பெற்ற சமர்னா போர். என்னன்னு சொன்னா தனக்கு சமமானவங்களோட தான் போர் தொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா சமர் போருங்கிறது கொஞ்சம் மறக்கும். நல்கும் தரும் கழனினா வயல், மரம், வீரம், எக்களிப்பு, பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். இந்த பாடல் வரிகளையும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம், சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். என்னன்னு சொன்னா அன்றே பாரதியார் அவர் என்னன்னா நம்ம என்ன செய்வோம், இந்த இமயமலையின் மீதெல்லாம் உலாவி வருவோம். அது மட்டும் இல்லாம கடல் முழுவதும் கப்பல் விட்டு நம்ம மற்ற இடங்களுக்கு சென்று வாணிகம் செய்வோம் அப்படிங்கிறதெல்லாம் தன்னுடைய கற்பனையில மூலமா எழுதி வச்சிருக்காங்க. இந்த கவிதைகளை கொடுத்து யாருன்னு கேட்டோம்னா பாரதியார் தெரியணும். அப்ப வெள்ளிப்பனை பழனி மலையின் மீது உலாவும் சொன்ன வரிகள் வந்த உடனே பாரதியார்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிடலாம். மதிப்பீடு போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வந்து வீரம், கல் எடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேறி. முடியரசன் அவர்கள் இயற்றிய புதியதொரு விதி செய்வோம் கவிதையில் உள்ள நானிலம் படைத்தவன் தலைப்பின் கீழ் உள்ளதை நம்ம பாடத்துல பார்த்தோம்.
தேர்விலையும் கேள்வி கேட்டு சரியான பதில் எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.